பாருங்கள், idli நம்மளுக்கு எவ்வளோ மல்லிப்பூ மாதிரி ரொம்ப சாஃப்டாக வந்திருக்கு. பிச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா புசு புசுன்னு ரொம்ப சாஃப்டாக வந்திருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் மாவு அரைச்சிங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி idli சூப்பராக சாஃப்டாக வரும். ஃபுல் வீடியோவாக பாருங்கள். அப்போ தான் கடைசி வரைக்கும் பார்த்தா தான் அதோடைய கரெக்டான அளவுகள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்டாக நம்ம idli எடுத்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, லக்ஷ்மி சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். video இதுதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து இட்லிக்கு தாங்க அரைக்க போகிறேன். அதுக்கு வந்துட்டு நான் கடை அரிசி தாங்க எடுத்திருக்கேன். நான் வந்து இந்த ஆளாக்கில் வந்து 7.5 ஆளாக்கு எடுத்திருக்கேங்க. இது 7.5 ஆளாக்குனா 1.5 கிலோ அரிசி ஆகுது கணக்கு. இப்போ வந்து உளுத்தம்பருப்பு நான் வந்து இதில் ஒரு ஆளாக்கும் கால் ஆளாக்கு எடுத்திருக்கேங்க. வந்து 1.25 ஆளாக்கு ஆகுது. இது வந்து நம்மளுக்கு வந்து 250 அளவு ஆகுது. உளுத்தம்பருப்பு 250. இதை வந்து நம்ம இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம் ஒரு 4 மணி நேரம். நம்மளுக்கு வந்து உளுத்தம்பருப்பை வந்து எப்பயுமே நம்ம தண்ணி ஊற்றுனதும் ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்துடணுங்க. அதுக்கப்புறம் தான் ஊற வைக்கணும். நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் கழுவக்கூடாதுங்க, அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் போயிடும் உங்களுக்கு. இப்போ நம்ம இதை தண்ணி ஊற்றி 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், உளுந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை கிரைண்டரில் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம உளுத்தம்பருப்பு போட்டுட்டோம். உளுத்தம்பருப்பு நல்லா மெசஞ்சிடுச்சுங்க. இப்போ வந்து இது நல்லா மெசஞ்சிடுச்சான்றதுக்கு நம்மளுக்கு எப்படின்னா ஊதுனாவே அப்படியே பறக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இல்லை எனக்கு அந்த மாதிரி பார்க்க தெரியலன்னா நீங்கள் 20-25 நிமிஷம் கண்டிப்பாக நீங்கள் ஓட விட்டிங்கனாவே நல்லா மெசஞ்சிடும் உளுத்தம்பருப்பு. அதுதான் வந்து நம்மளுக்கு உளுத்தம்பருப்பு மெசைகிறது தான் வந்து idli நல்லா சாஃப்டாக இருக்குங்க. மாவு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அரிசி போட்டாச்சு. நம்ம அரிசியோ இல்லை உளுத்தம்பருப்போ போடும்போது நம்ம அடிக்கடிக்கு வந்து ஒரு 3 வாட்டி 4 வாட்டி தள்ளி விட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து விடணும். நீங்கள் போட்டாச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. இப்படி தள்ளி விட்டால் தான் அது எல்லாமே ஒரே மாதிரி மெசையும். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதாங்க, நம்ம இதையும் பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நம்மளுக்கு உளுத்தம்பருப்பு அரைக்கிறதுக்கு தான் ரொம்ப லேட் ஆகும். அரிசி சீக்கிரமாகவே மெசஞ்சிடும்.
இப்போ வந்து இதை நான் ரெண்டு பாதியாக பிரிச்சுக்கிட்டேங்க. கொஞ்சம் வந்து மாவு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வச்சுக்கலாம். இதை தனியாக இருக்கட்டும். இதில் கல்லுப்பு போட்டு நம்ம நல்லா கலந்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு உப்பு போட்டு கலந்து வச்சாச்சு. idli மாவு ரெடி பண்ணிட்டோம். இதை நம்ம அப்படியே இருக்கட்டும். ஒரு நைட்டு ஃபுல்லாக புளிக்கணும். காலையில் பார்க்கலாம். பாருங்கள், idli மாவு நல்லா இந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு, நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம இதை idli ஊற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது மாவு. நான் வந்து idli தட்டில் எண்ணெய் பூசி வச்சுருக்கேங்க. இப்போது நம்ம idli ஊற்றிக்கலாம். நீங்கள் துணி போட்டு வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். நம்ம இந்த மாதிரி மாவு ஊற்றிட்டு நம்ம idli பாத்திரத்தில் ஏற்கனவே நம்ம தண்ணி ஊற்றி சூடாக்கியிருக்கோங்க. நம்மளுக்கு எப்பயுமே தண்ணி சூடான பிறகு தான் நம்ம idli ஊற்றி வைக்கணும். அப்போ தான் idli நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் வேகட்டுங்க. நம்ம சின்ன ஸ்டவ் பக்கமாக வச்சுருக்கோங்க, மீடியமாக. ஏன்னா பெரிய ஸ்டவ்னால் ரொம்ப பெருசாக இருக்கும். நம்ம மீடியத்தில் வச்சா தான் idli நல்லாயிருக்கும். idli பார்த்திங்கன்னா 12 நிமிஷம் ஆயிடுச்சுங்க, நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம வெளியே எடுத்துக்கலாம். நம்ம idli எடுக்கும்போது இந்த மாதிரி தண்ணியில் கரண்டியை எந்த idli எடுக்கிறோமோ அதை தண்ணியில் போட்டுட்டு எடுத்தோம்னா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக idli ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம idli கூட தேங்காய் chutney வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பார்த்தீங்களா, நம்மளுக்கு சூப்பரான பஞ்சு போல் இட்லிங்க நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக வர்றதுக்கு நம்ம மாவு அரைக்கிற பக்குவம் தாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு இட்லியோட நம்ம தேங்காய் chutney வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக சாஃப்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு idli சாஃப்டாக வரணும்னா நான் சொன்ன மாதிரி அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபுல் video பாருங்கள். இந்த video பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.